ஜஸ்ட் மிஸ், இல்லாட்டி இந்நேரம் Nidhi agarwal நிர்வாணமாக்கி தான் அனுப்பிச்சிருப்பாங்க. ஆடியோ லான்ச்சுக்கு வந்த பொண்ணை எவ்வளவு தூரம் அவுத்து பார்க்க முடியுமோ, எவ்வளவு தூரம் அழுத்தி பார்க்க முடியுமோ, முடிஞ்ச வரையும் பிடிச்சி பசஞ்சு விட்டாங்கன்னு வைங்களேன். அந்த அம்மா காருக்குள்ள போயிட்டு எத்தனை நாள் ஆகுன்னு தெரியல அதுக்கு இதுலேருந்து வெளியில வர்றதுக்கு. பழைய காலத்துல எல்லாம் ஒரு தண்டனை ஒன்று கொடுப்பாங்க. எப்படின்னா கொடூரமான தண்டனை அது. இந்த புளியெல்லாம் வந்து ஒரு 5-6 புளியை வந்து அப்படியே பசியோட பல நாளாக வச்சிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, தப்பு பண்ணவனை நேரடியாக கொல்ல மாட்டாங்க. அவனை பிடிச்சி அந்த கூண்டுக்குள்ள இருக்க புளியெல்லாம் திறந்து விட்டு ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு அவனை உள்ள தள்ளிடுவாங்க. அந்த புலி பசி, நார்மலாகவே புலி எப்படி வேட்டையாடும், பசியோடு இருக்க புலி, அதுவும் ஒரு 5-6 புலிலாம் எப்படி வேட்டையாடும். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 50, 60, 70, 800 அந்த ரேஞ்சில் வந்து ஒரு கூட்டத்துக்கு நடுவில் அது மாட்டிக்கிச்சு. பிடிச்சி இழுத்துருக்காங்க சார். எங்கெங்கே கையை உள்ளே விட முடியுமோ அங்கெல்லாம் கையை உள்ளே விட்டு என்னென்னலாம் வந்து அவங்களால வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ, கையில் எது கிடைக்குதோ அள்ளிட்டு போவாங்க. அந்த மாதிரி எது கையில் அந்த அம்மாவோட உடம்புல எந்த இடம் மாத்துதோ அதுக்காக அலைஞ்சு திரிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த அம்மாவை கிழிச்சிட்டாங்க. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் கிழிஞ்சு தொங்கிச்சு. ஒரு பேச்சு கேட்குறான், ஒரு பேச்சு. ஒருவேளை அந்த அம்மாவோட மேலாடையோ இல்லை கீழாடையோ நழுவி அவங்க கையோட எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த அம்மாவோட நிலைமை என்ன? நம்ம நினைக்கலாம், நடிகை தானடா, சாதாரணமா எல்லாருக்கும் காட்டுறவ தானே, எதுவும் பார்க்காததான் இங்க பாத்துட போறாங்க, ஏன் பண்ணக்கூடாதா? இதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஒரு சில பேருக்கு இந்த நினைப்புல இருக்கு, அதுக்கு தான் சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது ஒருத்தவங்க, அதாவது இந்த விலை மாதுவாவே இருந்தாலும் இஷ்டப்படலைன்னா தொடக்கூடாது. பொண்டாட்டியாவே இருந்தாலும், ஓப்பனா பொண்டாட்டியாவே இருந்தாலும் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது எதுக்கு தான்? அவங்களோட நிலைமையிலேருந்து உள்ள நம்ம பல நாள் வந்து யோசிச்சிருக்கோம், நடிகைகளா என்ன பெரிய இவள்களா, நமக்குமே அந்த நினப்பெல்லாம் வரும். ஏன் தான் இப்படி வந்து இது பண்றாங்கன்னே தெரியல. அதாவது அவங்களும் வந்து ஏதோ பெரிய, அவங்க மட்டும்தான் உலகத்திலே அழகி, வேற யாருமே இல்லை. டிஸ்டன்ஸ் இந்த விஐபி எஸ்கார்ட் எல்லாம் ஏன் தேவைப்படுதுன்னு இப்பதான் தெரியுது. ஹைதராபாத்துக்கு போயிருக்காங்க, அது ஒரு மால். அந்த மால்ல வந்து நம்ம நினைச்ச மாதிரியெல்லாம் வந்து இது பண்ண முடியாது, ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. போறதுக்கு வர்றதுக்கு எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. அந்த மால்ல ஒரு ஆடியோ லான்ச், எவன் இந்த ஐடியாவை கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த அம்மா உண்மையில நடிச்சு ஒரு பெரிய ஸ்டாரா இருந்தா கூட பரவாயில்ல, நடிச்சு படம் பூரா பிளாப். தமிழ்ல 3 படம் பண்ணியிருக்காங்க. இந்த ஈஸ்வரன் சிம்புவோட ஒரு படம், அப்புறம் பூமி, அப்புறம் இவர் கழக தலைவன். எந்த படமுமே ஓடல. அந்த அம்மா இல்ல கரியர்ல எப்படியாச்சும் வந்து ஒரு இடத்துல போயிட்டு உட்காரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனாலே கிளாமராகவே ஒரு சில படங்கள்லாம் நடிச்சுட்டாங்கன்னு வைங்க. தெலுங்குல, இங்க இல்லை, தெலுங்குல நடிச்சாங்க. அதை பார்த்து இவங்க வெறி முடிச்சு போய் கிடக்குறாங்க போல. ஒரு ஆடியோ லான்ச் அந்த இப்ப இவங்க பிரபாஸோட ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. எந்த லெவல்ல நம்ம பிஹேவியர் இருக்குன்றது பாரு.
அது ஒரு நடிகையாக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். எவன்டா பர்மிஷன் கொடுத்தது நமக்கு போய் தொடுறது? அது என்ன ஊருக்கு நேர்ந்தா விட்டாங்க? ஊருக்கே நேர்ந்து விட்டாலும் இஷ்டத்துக்கு ஆடுவீங்களா என்ன? இல்லை, அப்படிலாம் இருந்துச்சு ஒரு காலத்தில். இந்த கோயிலுக்கு விட்டுருவாங்க, அதுக்கு பேர் தான் இந்த தேவதாசி முறைன்னு பேர். பட் அங்கேயுமே அவங்க பர்மிஷன்ல எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து பாய மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. எந்த அளவுக்கு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் ரொம்ப டீசெண்டாக இருக்கோம், டெவலப் ஆயிட்டோம், படிச்சிருக்கோம். அங்கே வந்தவன் எவனாச்சும் ஒருத்தன் படிக்காதவனா இருப்பான்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் படிச்சவனா தான் இருப்பான், இல்லை படிக்கிறவனா இருப்பான். எந்த லெவல்ல கொண்டு போய் நம்ம நிப்பாட்டி இருக்கோம் அப்படின்ட்டு இது வந்து இதுக்காக கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா? இந்த பிஹேவியருக்காக கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா? இந்த பிஹேவியருக்காக இல்லை வேற ஏதாச்சும் ஒரு தப்பு யார் திருந்தணும்? திருந்த வேண்டிய நம்ம அந்த கூட்டத்துல ஒவ்வொருத்தர் இருக்கான்ல, தொட்டு பார்த்து பிதுக்கி பார்த்து அழுத்தி பார்த்து சதைக்கு அலைஞ்சவங்க இருக்காங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவங்க வீட்டுல யாராச்சும் ஒரு பொண்ணை போறப்ப எவனாச்சும் ஒருத்தன் லைட்டை இடிச்சுட்டா இல்லை நமக்கு அந்த கோவம் வரும்ல. நம்ம வீட்டு பொண்ணை எவனாச்சும் ஒருத்தன் இடிக்கலாம் வேண்டாம், பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நமக்கு எவ்வளவு ஏறும், மண்டைக்கு ஏறும். முடிஞ்ச வரையும் அவனை மரட்டி அனுப்புவோம். கேட்கல அப்படின்னா உடச்சி அனுப்புவோம்ல, அனுப்புவோமா மாட்டோமா? இது இல்லை சார், எனக்கு என்னன்னு புரியல. இந்த அது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியா? இஷ்டத்துக்கு எவன் வேணாலும் என்ன வேணாலும், எதுக்காகத்தான் எவனுமே வந்து ஒரு இதுக்கு வர்றதே இல்லை. பொது இடத்துக்கு வந்து வர்றதுக்கு பயப்படுறாங்க. சகஜமா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பயமா இருக்கு. அதை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அதுலேருந்து பிடிச்சி வெளில அந்த புள்ள கத்துது சார். பப்ளிக்கா கிட்டத்தட்ட ஒரு மினி ரேப் பண்ணியிருக்காங்க. மினி ரேப் அதுக்கு பேர், ரேப் கிடையாது, பட் ஆனால் மினி ரேப் மேட்ரு மட்டும்தான் பண்ணல. இஷ்டத்துக்கு எப்படி வேணுமோ அவ்வளவு காஞ்சு போயாட கிடக்குறீ எல்லாரும். நினைச்சு பாருங்க, இனிமே யாராச்சும் ஒருத்தர் காரை விட்டு கீழே இறங்குவாங்கன்றிய, எவனாச்சும் ஒருத்தர் பக்கத்துல போய் கை கொடுப்பாங்கன்றீங்க, செல்ஃபி எடுக்க போவான்னு நினைக்கிறீங்க. அவங்க செய்யறது தப்பே இல்லை. இவங்க கிட்டே இந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிறது தான் அவங்களுக்கு பாதுகாப்பு.